ஓகேவாமா?
ஆ.
நம்பர் போதாமா? சரி. ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நாம அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில், இரும்புலியூர் ஓல்டு ஜிஎஸ்டி ரோட், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. நம்ம கோயிலில் பலவிதமான அம்மாவோட அலங்காரத்தை பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம அம்மாவோட இந்த அலங்காரத்தை பார்க்கும்பொழுது இன்றைக்கு அமாவாசை அப்படின்றது நிச்சயமா உங்க எல்லாராலுமே உணர முடியும். அமாவாசை ஊஞ்சல் உற்சவம், அதாவது புதன்கிழமை இன்னைக்கு 5ஆம் தேதி 5 ஜூன் 2024 மாலை, அதாவது சாயங்காலம் ஒரு 7:56 மணிலேருந்து அமாவாசை ஆரம்பிச்சிருக்கு. அதனால நைட்டு தங்குற அமாவாசைன்றதுனால கோயில்ல இன்னைக்கு இந்த அமாவாசை நேரத்துல ஆரம்பிச்சிருக்க நேரத்துல இங்க பூஜை சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இதே மாதிரி நாளைக்கு, அதாவது 6/6/2024 வியாழக்கிழமை ஜூன் மாதம், இதுல நாளைக்கு உங்களுக்கு 6:46 வரைக்கும் உங்களுக்கு இந்த அமாவாசை பூஜை தொடர்ந்து ஒரு நாள் முழுக்க இருக்கின்றது. வீடுகள்ல நிச்சயமா நீங்க thank you sir. வீடுகள்ல நீங்க சாமி கும்பிடுறவங்க நீங்க இந்த வியாழக்கிழமை காலையில நீங்க பூஜைகள், படையல் அந்த மாதிரி முன்னோர்களுக்கு இட்டா அதுவும் மிகவும் சிறப்பாக அமையும் அப்படின்றது தான் இது. நம்மளுடைய உபயதாரர் அப்படின்றது நம்ம மாசம் மாசம் நம்மளுடைய Sri Kalpana consultants Mister A Arjunan sir BSc, head office 215 Siddhananda Bharathi street, Irumbuliyur, east Tambaram, Chennai 59. Professional man power and labour contractors. இவங்க தான் இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில மாதா மாதம் அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்தை சிறப்பான முறையில உபயதாரர்களா இருந்து நாம எல்லாரும் வழிபடக்கூடிய அளவுல செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படி நம்ம மேல்மலையனூர்ல அங்காளம்மன் கோயில்ல சிறப்பா லக்ஷணா வாங்க அங்காளம்மன் திருக்கோயில்ல நாம அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்துல நம்ம எப்படி பக்தர்கள்லாம் பங்கு கொண்டு விளக்குகளை தட்டுகள்ல வச்சு இரவு நேரத்துல அழகான ஒரு வழிபாடு செய்துட்டு இருக்காங்களோ அமாவாசை நேரத்துல, அதே மாதிரியான ஒரு ஊஞ்சல் உற்சவம் தான் நம்மளுடைய திருக்கோயிலையும். நீங்க இங்க வந்து பார்க்கும் பொழுது நிச்சயமா நம்ம மேல்மலையனூர்ல பாக்குற அதே மாதிரி தான் இந்த திருக்கோயில நடைபெற்று வருகிறது அப்படின்றத உங்களால உணர முடியும். மேலும் நம்மளுடைய கோயிலுக்கு நிச்சயம் நீங்க வாங்க. அமாவாசை பூஜை சமயத்துல இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கோயில்ல அமாவாசை தினத்துல எப்போன்றது நான் உங்களுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ உங்களுக்கு எப்பவுமே வந்து இன்டிமேஷன் கோயில்ல பூஜைகள் எல்லாமே ஒரு 2 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம யூடியூப் சேனல்ல நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம யூடியூப் சேனல் பாருங்க, பார்த்துட்டு நம்ம கோயிலுக்கு வாங்க. அமாவாசை பூஜைகள் மற்றும் அன்றாட பூஜைகள், சேவைகள், அலங்காரத்துல நீங்களும் பங்கு கொள்ளுங்கள் அப்படின்றது தான் நாங்கள் கேட்டுக்கிறோம். மேலும் இந்த அம்மாவை பத்தி நம்ம சொல்லணும்னா இந்த கோயில் வந்து 500 வருஷங்களுக்கும் ரொம்ப பழமையான ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயிலுக்கு நிச்சயமா வரவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். எல்லாத்துக்கும் மேல அவங்க வேண்டியது நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றதுதான். நீங்க இரும்புலியூர் வந்து செல்லியம்மன் கோயில் அப்படின்னு நீங்க சொன்னாலே கிராம தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில்ல இரும்புலியூர் பக்கத்துல இந்த அம்மன் கோயில் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு திருக்கோயில் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த கோயிலுக்கு நிச்சயம் நீங்க வாங்க. அடுத்து நடக்க போற விசேஷங்கள்ல தொடர்ந்து நீங்க பங்கு கொள்ளுங்கள். நம்முடைய அர்ச்சகர் திரு ராம் அவர்கள் நம்மளுடைய நோட்டீஸ் போர்டுல அழகழகா எழுதி வச்சிருப்பாங்க. எந்தெந்த விழா, எந்தெந்த சிறப்புகள், அம்மன் அலங்காரம், நேரம், காலம் எல்லாமே அழகாக அந்த நோட்டீஸ் போர்டுல குறிச்சு வச்சிருக்காங்க. ஸோ நீங்க வரும்பொழுது என்ட்ரன்ஸ்ல நீங்க பிள்ளையார் தரிசனம் செய்த பிறகு நீங்க நோட்டீஸ் போர்டை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்மளுடைய இந்த அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்துல நீங்க பங்கு கொண்டு அருள் பெற்றவர்கள். மேலும் இங்க வரணும்னு நினைக்கிறவங்க இரும்புலியூர் கிழக்கு தாம்பரம் ஓல்டு GST road Chennai 600059 இந்த முகவரியில வந்து நீங்க அம்மாவை நீங்க தரிசனம் செய்யலாம்.
சீக்கிரம் வா.
நீங்க.